அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் 15ஆம் தேதி ஆவணி 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையை சிறப்பிக்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு வளர்பிறை பிரதோஷம் இருக்குதுங்க. சாதாரணமாகவே பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த நாளாகவே கருதப்படுது. அதுவும் வளர்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அது பணம், பொருள், வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, இன்னும் என்னென்னவெல்லாம் இருந்தால் நம்ம வாழ்க்கை வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறோமோ அதை எல்லாம் சிவபெருமானிடமும் நந்தி பகவானிடமும் கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இந்த முறை வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். எப்படி வந்து இந்த சனிவார பிரதோஷம், அதாவது சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மற்றும் சோமவார பிரதோஷத்தை உயர்வாக வந்து சொல்கிறோமோ அதே அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததுன்னு பார்க்கும்போது இந்த ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷத்தை சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகள் நிறைவேறவும் பிரச்சனைகள் தீரவும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் சிவபெருமான ராகு காலத்தில் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு நாள் வந்து விசேஷமானது. இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா சூரிய பகவானுக்கு, திங்கட்கிழமைனா சந்திர பகவானுக்கு, செவ்வாய்க்கிழமைனா அங்காரகனுக்கு அப்படின்ட்டு வந்து இருக்கும். ஆனால் இந்த ராகு கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா கிழமைகள் வந்து கிடையாது. அதனால் அவங்களுக்குரிய கிழமையாக இந்த ஞாயிற்றுக்கிழமையை வந்து சொல்லுவாங்க. கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை இந்த ராகு கால நேரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இந்த முறை நமக்கு பிரதோஷமும் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. ஏன்னா பிரதோஷமும் மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரம் தான். இந்த ராகு காலம்ங்கிறதும் 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள காலம்தான். ரெண்டும் இணைஞ்சிருக்கிறதுனால எப்பாடுபட்டாவது முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் அவரை தரிசனம் பண்ணிட்டு வர்றது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. அதுவும் இது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய கடைசி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமானது, சக்தி வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஏற்கனவே இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் குறித்து 2 வீடியோக்கள் நம்ம சேனலில் நேற்று இரவும் இன்னைக்கு காலையிலையும் வந்து போட்டிருக்கிறேன். ரெண்டுலேயுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான வழிபாட்டு முறையும் பூஜைகள் இல்லாத வழிபாடுகள் இல்லாத முறை குறித்தும் சொல்லியிருப்பேன். டைம் கிடைக்கும்போது பார்த்து வச்சுக்கோங்க. அதில் ஏதாவது ஒன்றையாவது இன்னைக்கு வந்து செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க. அற்புதமான, நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரக்கூடியதாக இன்னைக்கு அமைஞ்சிருக்குது. யாருமே வந்து வாய்ப்பை தவற விடாதீங்க.
இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் பூஜைகள் இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு சிம்பிளான மெத்தடு தான் சொல்ல போகிறேன். இது வந்து வேலை கிடைக்கிறதுக்கு, அதாவது கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கணும், அல்லது இப்போ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்குறோம், கொஞ்ச நாள் தான் போக முடியுது, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நின்னுறேன், இப்போ எனக்கு தொடர்ச்சியாக வேலைக்கு கூட போக முடியாத ஒரு தடங்கல்கள் வந்துட்டுருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு முறை குறித்து சொல்ல போகிறேன். அடுத்தது நம்மளுடைய வேண்டுதல் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெத்தடையும் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ முதல்ல வேலை கிடைப்பதற்கு, அதாவது அரசு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி வேலையாக இருந்தாலும் சரி, வேலை கிடைப்பதற்கான மெத்தடு வந்துட்டு நான் சொல்கிறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான ஒரு அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. ஏன்னா இது போல் ஏஞ்சல் நம்பர், சிஜில் சிம்பல் இதெல்லாம் பயன்படுத்தும் போது அந்த பேப்பரில் நம்ம என்ன எழுதுகிறோமோ அதை தவிர வேறு எதுவும் இருக்கக்கூடாது. அதனால் பியூர் ஒயிட் ஷீட்டை எடுத்துக்கணும். அடுத்தது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்தது வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கணும். இதை செய்வதற்கு நீங்கள் சுத்தமாக தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதாவது பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் குளிக்கவே இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, தாராளமாக செய்யலாம். ஆனால் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கணும். யார்ட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. இதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமும் பார்க்கவும் தேவையில்லை. அதனால் அமைதியாக உட்காந்துட்டு இப்போ நான் சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் எழுதுங்க. இப்போ நான் சொல்கிறத நீங்கள் 11 முறை வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். இது 11 முறைன்னு கணக்கு தெரியறதுக்காக நீங்கள் 1 2 3 எல்லாம் வந்துட்டு போடாதீங்க. ஏன்னா நான் சொல்கிற நம்பர் மட்டும்தான் இதில் இருக்கணும். அதனால் நீங்கள் அப்படியே எழுதும் போதே வந்து எண்ணிக்கோங்க. 6 6 அதாவது 6 6 அப்படிங்கிற நம்பரை எழுதி நல்ல வேலை கிடைத்து விட்டது நன்றி அப்படின்னு எழுதுங்க. நான் அரசு வேலை கிடைத்து விட்டது நன்றி, நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது நன்றி. இதில் ஏதாவது ஒரு கோரிக்கை வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து எழுதணும். நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்து எழுதணும். 66 நல்ல வேலை கிடைத்து விட்டது நன்றி, 66 நல்ல வேலை கிடைத்து விட்டது நன்றி. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் 11 முறை வந்து எழுதணும். இது பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்யக்கூடிய ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் தான். அதாவது அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை நாளில் தொடங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த முறை ஞாயிற்றுக்கிழமை வந்து ரொம்ப விசேஷம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரதோஷம் இருக்குது, திருவோணம் இருக்குது, ஆவணி மாதத்தின் கடைசி ஞாயிறாக இருக்குது. மேலும் இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 15. இதில் வரக்கூடிய 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 6 அப்படிங்கிற எண் கிடைக்குது. வருடம் பார்த்தீங்கன்னா நமக்கு 24வது வருடம். இதில் வரக்கூடிய 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணும்போதும் நமக்கு 6ன்னு கிடைக்குது. இங்கே அற்புதமாக நமக்கு வந்து அமைஞ்சிருக்கிறதுனால 11 முறை நீங்கள் இதை வந்து எழுதுங்க. மறுபடியும் நாளைக்கு எந்த நேரத்தில் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் இதே போல் அமைதியாக மனசை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த பேஜில் இதே மாதிரி 11 முறை வந்து எழுதுங்க. எழுதி முடிச்ச கையோட வேலை கிடச்சிட்ட மாதிரி நீங்கள் ஒரு நிமிடம் கட்டாயம் வந்து கற்பனை பண்ணி பார்க்கணும். நல்ல சம்பளத்தில் வேலையில் அமர்ந்த மாதிரியும் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்ச மாதிரியும் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதன் பிறகு இந்த நோட்டை நீங்கள் எங்கே வைக்கணுமோ அங்கே பத்திரமா வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் எழுதிட்டே வாங்க. எத்தனை நாள் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் எழுதுறது சிறப்பு. அதாவது 48 நாட்கள் எழுதுறது சிறப்பு. இதுக்கு எந்த ரூல்ஸும் இல்லைங்கிறதுனால நீங்கள் பிரேக் எடுத்துக்காம கூட எழுதிக்கலாம். கட்டாயம் வந்து இந்த 48 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த வேலை நீங்கள் நினச்சிங்களோ அந்த வேலை வந்து உங்களுக்கு கிடைத்தே தீரும். இதில் எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, இப்போ அடுத்த பரிகாரம் வந்து பார்க்கலாம். இதுக்கும் அப்படி தான், எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இதை பயன்படுத்தி நீங்கள் எந்த மாதிரி கோரிக்கையை வேணாலும் நிறைவேற்றிக்கலாம். அது திருமணம், வேலை, குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, பணம் சேர அப்படின்ட்டு எதுக்காக வேண்டுமானாலும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதுக்கும் வந்து நீங்கள் ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. பியூரான ஒயிட் ஷீட்டை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ என்ன கோரிக்கையை வந்து நிறைவேறணுமோ அது நிறைவேறிட்ட மாதிரி பாசிட்டிவாக வந்துட்டு நீங்கள் எழுதணும். குழந்தை பாக்கியம் கெடுத்து விட்டது நன்றி, திருமணம் அமைந்து விட்டது நன்றி, பணம் 10 லட்சம் சேர்ந்து விட்டது நன்றி அப்படிங்கிற மாதிரி கிடைச்சிட்ட மாதிரியே வந்துட்டு நீங்கள் எழுதணும். இதை நீங்கள் ஒரு முறை எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். எழுதிட்டு இதுக்கு கீழே வந்து Nandi magic begin now, Nandi magic begin now, Nandi magic begin now இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எவ்வளவு முறை வேணாலும் எழுதலாம். எத்தனை முறை உங்களுக்கு முடியுமோ அத்தனை முறை வந்து எழுதலாம். கணக்கு தேவை கிடையாது. ஏன்னா நம்முடைய கோரிக்கைகளை நம்ம நந்தி பகவானிடம் சேர்க்கும்போது அவர் வந்து சிவபெருமான் காதுகளில் கொண்டு போய் சேர்ப்பார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த பிரதோஷம்ங்கிறதே பார்த்தீங்கன்னா முதல்ல நந்தி பகவானை வழிபாடு செஞ்ச பிறகு தான் சிவதரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா முன்னுரிமை வந்து அவருக்கு தான் வந்து கொடுப்பாங்க. அதனால் மகா சக்தி பொருந்திய இந்த நந்தி மேஜிக் பிகின் நவுன் அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதி முடித்த கையோட இந்த பேப்பரை கையில் வச்சுட்டு அந்த கோரிக்கையானது நடந்துட்ட மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணுங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் மடித்து உங்களுடைய தலகாணிக்கடியில் வந்து வச்சுக்கோங்க. அதாவது பில்லோ கவருக்கு அடியில் கூட நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். தினமும் இரவு தூங்கும்போது இது ஒரு முறையாவது எடுத்து இந்த நந்தி மேஜிக் பிகின்ங்கிற வார்த்தையும் வந்து நீங்கள் படிங்க. உங்களுடைய கோரிக்கை நடந்துருச்சுன்னு எழுதணும் இல்லையா, அதையும் வந்துட்டு நீங்கள் படிங்க. படித்து முடித்து இதே போல் வந்து கற்பனை பண்ணுங்கள். திரும்பவும் உங்களுடைய தலகாணி கவர்க்குள்ளாரியே இதை வந்து வச்சுக்கோங்க. இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் வந்து கிழியும் வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்து வச்சுருக்கலாம். தினந்தோறும் நீங்கள் படிச்சுட்டே இருக்கணும். சீக்கிரமாக வந்து இது நிறைவேறிடும். நிறைவேறிடுச்சு அப்படிங்கும்போது உடனடியாக நீங்கள் இந்த பேப்பரை வந்து கசக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா நிறைவேறும் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு இதையே தினந்தோறும் இரவு படிச்சுட்டு படிச்சுட்டு தலகாணி கடியிலேயே வச்சுடுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.